ராதே ராதே. ஹை ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் நம்ம கேரட்டை வச்சு ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு சில ரெசிபிஸ்லாம் பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு நான் சின்ன சின்னதாக நல்லா கட் பண்ணி வச்சுருக்கேன் இந்த கேரட்டை இந்த தண்ணியில் வேக வைக்கிறேன். இந்த தண்ணியை வந்து நான் வேஸ்ட் பண்ண போகிறதில்ல. ஆனால் இந்த ரெசிபிக்கு நான் யூஸ் பண்ணலைங்க, வேற ஒரு ரெசிபிக்கு நான் யூஸ் பண்ண போகிறேன். அதனால் நீங்கள் வேக வைக்கும்போது காலையில் இட்லி செய்கிறீங்கன்னா இட்லி பாத்திரத்தில் ஒரு பிளேட்டு வச்சு மேலே வந்து வேக வச்சு ஆவியில் வேக வச்சு எடுத்துக்கோங்க. அப்படி இல்லை நீங்கள் வந்து ஏதாவது சாம்பார் வைக்கிறீங்க, ஏதாவது வந்து குழம்பு வைக்கிறீங்கன்னா அதுக்கு இந்த தண்ணியை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த தண்ணியை வேஸ்ட் பண்ணாதீங்க, உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ இதில் இருந்த கேரட் எல்லாத்தையும் நம்ம வெளியே எடுத்துடலாம். மோஸ்ட்லி நிறைய டைம் நம்ம என்ன தான் செஞ்சாலும் கேரட்டை வீட்டில் வந்து குழந்தைங்க விரும்பி சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க, டேஸ்ட்டாகவும் இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க சாப்பிட பழகிக்கிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் நம்ம சுகர்லாம் அவாய்ட் பண்ணி ஜஸ்ட் அப்படியே வந்து கொடுக்க ஆரம்பிச்சிடலாம். அதுக்காக நம்ம கேரட் சாப்பிட வைக்கிறதுக்காக குழந்தைங்கள இந்த மாதிரியெல்லாம் பண்ணலாம். குட்டி குட்டி சைஸில் இதை வந்து கட் பண்ணியிருக்கணும். தோல் நம்ம நீக்கிட்டு இந்த மாதிரி சைஸில் கட் பண்ணியிருக்கோம். நல்லா வந்து வெந்துருச்சு, ஃபுல்லாகவே வந்து வெந்துருச்சு. அந்த அளவுக்கு நல்லா வேக வச்சு எடுத்திருக்கேன். இப்போ இதை அப்படியே ஒரு பாத்திரத்தில் போட்டு அதில் கொஞ்சம் சர்க்கரை சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி சர்க்கரையை சேர்த்துட்டு கொஞ்சமாக ஜஸ்ட் லைட்டாக வந்து இப்படி அடுப்பு மேலே வச்சு மிக்ஸ் பண்ணிக்கலாம். லைட்டாக தான் தண்ணி ஊற்றணும், அதிகமாக தண்ணி ஊற்றக்கூடாது. இந்த சர்க்கரையிலேயே இந்த கேரட் வந்து ஃபுல்லாக வந்து மிக்ஸ் ஆகி லைட்டாக கொஞ்சம் கொஞ்சமாக இந்த சர்க்கரை வந்து உருகி இந்த கேரட்டோட நல்லா மிக்ஸ் ஆகிடும். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்துலேயே இது நமக்கு வந்து இப்போ இந்த நல்லா வந்து தேன் நெல்லி அந்த மாதிரிலாம் டேஸ்ட்டில் இது ரொம்பவே கேரட்டும் அந்த மாதிரி டேஸ்ட்டில் சூப்பராக இருக்கும். இதை நல்லா வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு பாருங்கள், மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ணவே இதுலவே வந்து தண்ணி ஈரப்பதம் வருது. அதனால் தண்ணி ஆட் பண்ண வேண்டியிருக்காது. அப்படி தேவைப்பட்டால் ஜஸ்ட் ஒரு 2 ஸ்பூன் 3 ஸ்பூன் போல் ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணோம்னா கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம கலக்க கலக்க அந்த தண்ணி ஃபுல்லாக சுண்டி நமக்கு அந்த கேரட்டோட ஃபுல்லாக வந்து ஒரு உள்ளுக்குள்ளே சீரா மாதிரி நல்ல ஒரு கோட்டிங் மாதிரி வந்துடும். ப்ளஸ் உள்ளுக்குள்ளேயே நல்லா ஸ்வீட்னஸாக வந்துடும். இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு ஃபஸ்ட்டு கொடுக்கலாம். அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நம்ம ஸ்வீட்னஸ் கம்மி பண்ணி நம்ம வெறும் கேரட்டு கொடுக்க ஆரம்பிச்சிக்கலாம். அதனால் ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி செஞ்சு ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறதுக்காக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இந்த தண்ணி வந்து ஃபுல்லாக சர்க்கரை வந்து இழுத்துக்குச்சு. இந்த கேரட் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாக எல்லா தண்ணியும் இழுத்து நல்லா வந்து இந்த மாதிரி வந்துருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிடலாம். குழந்தை இனிப்பு நல்லா சாப்பிடுவாங்க அப்படின்னா இந்த மாதிரி கொடுங்க. கண்டிப்பாக கேரட் வேணான்னு சொல்லாமல் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். ஒரு கப் அளவுக்கு கேரட்டை நல்லா சுத்தமாக கழுவிட்டு இந்த மாதிரி சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கணும். கட் பண்ண இந்த கேரட் எல்லாத்தையும் நாம் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரில் சேர்த்த இந்த கேரட்டில் கொஞ்சமாக வந்து இனிப்புக்கு ஏற்ற மாதிரி சர்க்கரை சேர்த்து, இல்லைன்னா அப்புறமா வந்து கொஞ்சமாக பால் சேர்த்து நீங்கள் அரைச்சிக்கலாம். நான் வந்து இங்கே தண்ணி சேர்த்து அரைக்கிறேன். கொஞ்சமாக வந்து இனிப்புக்கு ஏற்ற மாதிரி சர்க்கரை சேர்த்துக்கிறேன். இதை நல்லா அரைச்சி கொண்டு வந்துடலாம்.
இது எந்த அளவுக்கு நல்லா அரைக்கணும்னா ஃபுல்லாக ஃபைன் பேஸ்ட்டாக இருக்கணும். அந்த அளவுக்கு இது நம்ம நல்லா அரைச்சிக்கணும். இப்போ கடாயில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் போட்டுக்கலாம். நெய் நல்லா சூடான உடனே நல்லா வந்து உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் ட்ரை ஃப்ரூட்ஸ் நிறைய ஆட் பண்ணலாம். ட்ரை ஃப்ரூட்ஸ் சேர்க்காமல் நம்ம இன்றைக்கி எப்படி செய்கிறதுன்னு சொல்லி தான் இதை பார்க்குறோம். இப்போ இந்த கேரட்டோட மிக்சிங் நம்ம அரைச்சி வச்சது இதில் ஊற்றி நல்லா வந்து இந்த மாதிரி கலக்க ஆரம்பிச்சிடும். நல்லா கலக்க கலக்க இது நல்லா திக்காகி இந்த மாதிரி கெட்டியான கன்சிஸ்டன்சிக்கு வரும். இந்த மாதிரி கன்சிஸ்டன்சிக்கு வந்த அப்புறமா நீங்கள் வந்து இதை அப்படியே வந்து குழந்தைங்களுக்கு சர்வ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் இதில் இந்த இடத்துல பால் ஊற்றி இன்னும் கொஞ்சம் நல்லா கொதிக்க வச்சு ஒரு ஃபுட்டு வந்து நமக்கு பியூரி மாதிரி கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி கொடுக்கலாம். ஒரு கெட்டியாக திக்காக இருந்தால் சாப்பிடுவாங்க அப்படின்ற இடத்துல நம்ம வந்து இந்த மாதிரி வந்து கொடுத்துருக்கலாம். இப்போ இந்த மாதிரி ஜஸ்ட் லைட்டாக பால் ஊற்றி நல்லா இன்னும் கொஞ்சம் பியூரி மாதிரி பண்ணிவிட்டு குழந்தைங்க நல்லா சாப்பிடுவாங்க அப்படின்னா இந்த மாதிரி ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கொடுக்கலாம், குழந்தைங்களுக்கு டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி. ஏன்னா ஒரு சில குழந்தைங்க வந்து பால் சாப்பிட மாட்டாங்க. பால் சாப்பிடாத குழந்தைங்களுக்கு ஃபஸ்ட்டே இந்த மாதிரி இருந்தது இல்லைங்களா, அப்போவே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் அப்படியே டேரெக்டாக கொடுத்துடலாம். பால் சாப்பிட்ற குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி கன்சிஸ்டன்சி இருக்கும்போது நம்ம மறுபடியும் பால் சேர்த்து கலந்து அதை வந்து இந்த மாதிரி கொண்டு வந்திருக்கோம். அவ்வளோதான். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை இறக்கிடலாம். அப்படியே வந்து குழந்தைங்களுக்கு இதை பரிமாறலாம். ரொம்பவும் டேஸ்டியாகவும் ஹெல்த்தியாகவும் ஒரு இருக்கும். ட்ரை ஃப்ரூட்ஸ்லாம் ரொம்ப சேர்த்து நம்ம ஆடம்பரமெல்லாம் பண்ணாத, ஜஸ்ட்டு வந்து நம்ம கேரட்டை மட்டும் அரைச்சி நெய்யை மட்டும் மிக்ஸ் பண்ணி நம்ம அதில் ஊற்றி சர்க்கரை சேர்த்து கொடுக்குறோம், அவ்வளோதான். மற்றபடி வந்து ஹல்வா மாதிரி நம்ம அதிகமாக வந்து எல்லாம் சேர்த்து செய்யலை. இப்போ ஹல்வா வந்து ரொம்ப ஈஸியான மெத்தட்லேயே செய்யலாம், அதையும் பார்க்கலாம். நல்லா துருவன கேரட்டை குக்கரில் போட்டுட்டு பால் சர்க்கரை சேர்த்து நல்லா வந்து கொதிக்க வச்சுக்கலாம். ஒரு 3 விசில் விட்டிங்கன்னா ஃபுல்லாக வந்து குழஞ்சி இந்த கேரட் வந்து நல்லா வந்து சாஃப்ட் ஆயிரும். நான் வந்து கொஞ்சம் கம்மியாகவே விசில் வச்சு இறக்கிக்கிறேன். ரொம்ப அந்தளவுக்கு பேஸ்ட் மாதிரியெல்லாம் பண்ணலை. ஏன்னா ஒரு சிலர் வந்து நல்லா கேரட் அல்வான்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க பேஸ்ட் மாதிரி இருந்தால். ஒரு சிலர் ஜஸ்ட் லைட்டாக வந்து கேரட் கேரட்டாக தெரியணும், அந்த மாதிரி இருந்தால் சாப்பிடுவாங்க. உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் செஞ்சுக்கலாம். ஜஸ்ட் லைட்டாக வெந்திருந்தால் போதும்னா 2 விசில் விடுங்க. நல்ல பேஸ்ட் மாதிரி ஆகிக்கணும்னா ஸ்லோ ஃப்ளேமில் 3 விசில் விடுங்க. இப்போ இது நல்லா அடுப்பை நல்லா குக்கரை மூடி வேக வச்சு எடுத்துக்கலாம். நல்லா வெந்து இந்த மாதிரி கொழ கொழன்னு ஆன அப்புறமா கரண்டியில் ஜஸ்ட்டில் லைட்டாக மசாஜ் பண்ணிவிட்டு மசிச்சு விட்டுட்டு இப்போ இதை வெளியே எடுத்துடலாம். வெளியே எடுத்துகிட்டு ஒரு கடாயில் கொஞ்சமாக நெய் சேர்த்து ட்ரை ஃப்ரூட்ஸ் வந்து ஆட் பண்ணி வறுத்து எடுத்துக்கலாம். கேரட் அல்வா வந்து பொதுவாகவே செய்யும்போது நிறைய ட்ரை ஃப்ரூட்ஸ்லாம் நிறைய பேர் சேர்ப்பாங்க. அதே மெத்தடில் நாம் இன்றைக்கி செய்யலாம். நான் இங்கே வந்து கொஞ்சம் நல்லா ஒரு கிண்ணம் ஃபுல்லாக எடுத்து வச்சுருக்கேன். முந்திரி, திராட்சை, காஜு, கிஸ்மிஸ், ஆல்மண்ட் சொல்லுவோம் இல்லைங்களா, அது எல்லாத்தையும் சேர்த்துருக்கேன். நெய்யில் நல்லா வறுத்துட்டு இந்த மாதிரி இப்போ இதோட கூடவே வந்து நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்க அந்த கேரட்டையும் இதுக்குள்ளேயே வந்து இப்படி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்படி மிக்ஸ் பண்ணும்போது இந்த முந்திரி திராட்சையெல்லாம் ஓரளவுக்கு வந்து வெந்து கொஞ்சம் சாஃப்ட்னஸாக வரும். அந்த மாதிரி உங்களுக்கு ஓகேன்னா நீங்கள் சேருங்க. இல்லைன்னா ட்ரை ஃப்ரூட்ஸ்லாம் வெளியே எடுத்துகிட்டு அப்புறமா வந்து கேரட் வந்து நல்லா இந்த மாதிரி நெய் தெதம்ப வெளியே வந்த அப்புறமா நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரியே செய்யலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், மூணாவது ரெசிபியும் நம்ம செஞ்சு முடிச்சிட்டோம். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். எல்லாமே ரொம்பவும் டிஃப்ரெண்ட்டாகவும் டேஸ்டியாகவும் இருக்கும். முக்கியமாக வந்து குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க இது எல்லாத்தையுமே. ஏன்னா எப்போவும் நம்ம ஒரே மாதிரி கொடுக்காம காரமாகவே இந்த மாதிரி ஸ்வீட்டாகவும் கொடுத்து பாருங்கள், கண்டிப்பாக குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ அடுத்ததாக அதே சேம் மெத்தடில் கொஞ்சம் கேரட்டை தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அரைச்ச இந்த கேரட் மிக்சிங்கை அப்படியே அடுப்பு மேலே ஒரு சின்ன பாத்திரத்தில் ஊற்றி இதில் கொஞ்சம் பால் சேர்த்து நல்லா கொதிக்க வைக்கலாம். பால் சேர்த்து கொதிக்க வச்ச அப்புறமா ஜஸ்ட் லைட்டாக வந்து கொஞ்சம் அந்த பாலில் மிக்ஸ் ஆகி லைட்டாக வெந்த அப்புறமா இதை வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதில் பூந்தியான்னு சொல்லுவாங்க தெரியுங்களா, அதாவது லட்டு. அந்த லட்டு வந்து நம்ம போட்டு கொடுக்கலாம் குழந்தைங்களுக்கு. அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். அதுக்கப்புறமா வந்து இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நல்லா நெய் சேர்த்துக்கணும். நெய் சேர்த்துட்டோம்னா அந்த ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம நெய் சேர்த்து இதில் அடுப்பு ஆஃப் பண்ணி நல்லா சில்லுன்னு ஆன அப்புறமா நம்ம வந்து பூந்தியாக சேர்க்கணும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு பால் பவுடர் சேர்த்துக்கலாம். பால் பவுடர் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம எப்போ வந்து லட்டு சேர்க்குறோமோ அப்போ வந்து அடுப்பு நல்லா ஆஃப் பண்ணி தான் இருக்கணும். நீங்கள் ஜவ்வரிசியில் செஞ்ச லட்டாக இருந்தாலும் சரி, இல்லை பேசனில் செஞ்ச லட்டாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணலாம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், செம்ம டேஸ்டியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்த ரெசிபிக்கு கொஞ்சம் கேரட்டை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்ச இந்த கேரட்டை ஒரு ஸ்பூன் எண்ணெயில் கடாயில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி அதில் கொஞ்சம் பால் சேர்த்து கலந்து ஒரு கப் அளவுக்கு ரவையும் சேர்த்து கலந்து இந்த மாதிரி கெட்டியாக ஒரு டோ மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். ரெடி பண்ண இந்த டோவை அப்படியே சின்ன சின்ன உருண்டையாக இந்த மாதிரி உருட்டிக்கலாம். உருட்டிட்டு அப்படியே இப்படி ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கலாம். ஸ்டீமரில் நம்ம வச்சுட்டு நல்லா ஸ்டீம் பண்ணிக்கணும். இட்லி பாத்திரத்தில் வச்சாலுமே ஓகே தான். நல்லா வெந்த அப்புறமா இதை வெளியே எடுத்துக்கலாம். ஒரு 10 நிமிஷம் கழித்து இந்த பக்கம் ஒரு பாத்திரத்தில் பால் நல்லா சூடு பண்ணி பால் நல்லா திக்காக வந்து நமக்கு கெட்டியாக வர ஸ்டேஜில் சர்க்கரை கொஞ்சம் சேர்த்து கொஞ்சமாக வந்து கேரட் பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். கேரட் பேஸ்ட்டு சேர்க்கறதுனால அந்த கலர் வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும் ரிச்சியாக. ப்ளஸ் வந்து ட்ரை ஃப்ரூட்ஸ் நெய்யில் போட்டு நிறைய வறுத்துட்டு இதோட ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா கலந்து விட்டு இப்போ நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்க இந்த பால்ஸ்லாம் இதுக்குள்ளே போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஜஸ்ட்டு வந்து ஒரு 2 நிமிஷம் வந்து நம்ம கொதிக்க வச்சு இறக்கணும்னா சூப்பராக ரெடி ஆகிடும். ஆக்சுவலி இந்த வீடியோ வந்து ஷார்ட்ஸ்க்காக ரெடி பண்ணியிருந்தது. கண்டிப்பாக வந்து இதோட ஃபுல் வீடியோ உங்களுக்கு டீட்டெயிலாக தெரியணும்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், ஒரு தடவை அப்லோட் பண்ணலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு பரிமாறத்துக்கு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ அடுத்த ஸ்நாக்ஸ் செய்கிறதுக்கு கொஞ்சமாக வந்து கேரட் துருவுனது ஒரு கப் போல் எடுத்து மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். அதில் ஒரு கப் அளவுக்கு கேரட், ஒரு 1.5 கப் அளவுக்கு ரவை, இதில் ஒரு அரை கப் அளவுக்கு தயிர், அவ்வளோதான். இதை நல்லா வந்து அரைச்சிக்கலாம். இனிப்புக்கு சர்க்கரை தேவையான அளவுக்கு சேர்த்து நல்லா அரைச்சிட்டு இந்த மாதிரி கன்சிஸ்டன்சிக்கு அரைச்ச அப்புறமா இதில் ஒரு பேக்கெட் வந்து ஈனோ சேர்த்துக்கலாம். ஈனோ வேண்டாம்னு நினச்சிங்கன்னா பேக்கிங் பவுடர், பேக்கிங் சோடா ரெண்டுமே ஒரு கால் ஸ்பூன் கால் ஸ்பூன், ரொம்ப குட்டி சைஸ் டேபிள் ஸ்பூன் இருக்கு இல்லைங்களா, அதில் வந்து கால் ஸ்பூன் சேருங்க. அளவு கையிலன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 3 சிட்டிக்கை 3 சிட்டிக்கை ரெண்டுத்துலேயுமே சேருங்க. இல்லைனா இந்த மாதிரி ஒரு பேக்கெட் ஈனோ வந்து நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்து கேக் போல் நம்ம அப்படியே பேக் பண்ணி எடுக்கலாம். அவ்வளோ டேஸ்டியாக இருக்குங்க. கேரட் வச்சு செய்யும்போது குழந்தைங்களுக்கு அந்த டேஸ்ட் அவ்வளோ நல்லாயிருக்கும், ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்படி மிக்ஸ் பண்ணும்போதே இதில் வந்து சூப்பராக வரும். இப்போ ஒரு 2 ஸ்பூன் நெய் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு பாத்திரத்தில் நெய் தடவி வச்சுருக்கேன். அதில் வந்து இதை ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி ஊற்றிட்டு நீங்கள் வந்து சின்ன சின்ன கிண்ணத்தில் கூட நிறைய வந்து ஊற்றி 4-5 கூட வைக்கலாம். நான் ஒன்று இந்த மாதிரியும் மீதியை வந்து அப்படியே வந்து வைக்கிறேன் 4-5. இப்போ இந்த மாதிரி மிக்ஸ் பண்ண அப்புறமா ஒரு கனமான கடாயாக இருந்தால் வெறுமன கடாயை வச்சு கீழே ஸ்டாண்டு வச்சு இதை வச்சுருங்க. அப்படி இல்லை உங்கள்கிட்ட வந்து ரொம்ப மெல்லிசான பாத்திரமாக இருக்குன்னா அதில் வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு போட்டுட்டு அதுக்கு மேலே ஸ்டாண்டு வச்சு வேக வைங்க. இல்லைன்னா உப்பு இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து ஆவியில் கூட இந்த மாதிரி வேக வைக்கலாம். நான் இந்த ரெண்டு பக்கம் இந்த ரெண்டு கேக் வந்து ஆவியில் வேக வச்சுருக்கேன். அந்த பெரிய சைஸ் வந்து டேரெக்டாக அப்படியே வந்து நம்ம உப்பு அடியில் கொட்டி அதுக்கு மேலே வேக வைக்கிறது, அதாவது வந்து கேக் பேக்கிங் பண்ணுற மாதிரி இது இருக்கும். அது வந்து நமக்கு இட்லி பேக்கிங் பண்ணுற மெத்தட். அந்த ரெண்டு மெத்தட்லையுமே நீங்கள் இதை செய்யலாம். எவ்வளோ சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். அவ்வளோதான். கிட்டத்தட்ட ஒரு 20 நிமிஷத்துலேருந்து நமக்கு அந்த டைமிங் பொறுத்து, நம்ம வைக்கிற பாத்திரத்தை பொறுத்து, சின்ன பாத்திரமாக இருந்தால் ஆவியில் வைக்கிறது ஒரு 10 நிமிஷத்துலேயே வெந்துடும். கொஞ்சம் பெரிய பாத்திரமாக இருந்தால் இந்த மாதிரி வேக வைக்கிறதுனா கண்டிப்பாக ஒரு 20 நிமிஷம்லேருந்து 25 நிமிஷத்துக்குள்ளே ஆகும். இப்போ இது சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை வெளியே எடுத்துகிட்டு இதில் வந்து ஜஸ்ட் லைட்டாக வந்து ரோஸ் சிரப் வச்சுருந்தோம்னா அந்த ரோஸ் சிரப்பை இந்த மாதிரி கொஞ்சமாக எடுத்து இதுக்கு மேலே வந்து இப்படி ஆட் பண்ணலாம். சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இப்படி வந்து ஆட் பண்ணிவிட்டு கட் பண்ணிவிட்டு சாப்பிட்டோம்னா ரொம்ப அந்த டேஸ்ட் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். உங்களுக்கு வந்து நான் வீட்டில் இன்றைக்கி ரெடி பண்ணியிருந்தேன் சிரப் கொஞ்சம் இருந்தது, அது ஒரு வேறு ஒரு ரெசிபிக்காக அதை வந்து ஆட் பண்ணியிருந்தேன். உங்கள்கிட்ட இருந்தால் ஆட் பண்ணுங்கள், இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனையே இல்லை, அதை ஸ்கிப் பண்ணிவிடுங்க. அப்படியே வந்து நீங்கள் இதை சாப்பிட்லாம், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். சர்க்கரை வந்து கொஞ்சம் இப்போ நம்ம ஒரு கப் வந்து நம்ம கேரட் எடுத்திருந்தோம், 1.5 கப் வந்து ரவைக்கு 1 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரெடி ஆகிடுச்சு. இப்போ அடுத்த ரெசிபி பார்க்கலாம். அடுப்பு மேலே ஒரு சின்ன கிண்ணத்தில் கொஞ்சமாக தண்ணி வச்சு ஒரு 2 பேரிச்சம்பழம், 2 ஸ்பூன் அளவுக்கு கேரட் துருவுனது சேர்த்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு அவல் இது கழுவிட்டு இதில் சேர்த்துக்கலாம். ப்ளஸ் கொஞ்சம் சர்க்கரை இனிப்புக்கு ஏற்ற மாதிரி. இப்போ இதை நல்லா கொதிக்க வைக்கலாம். நல்லா கொதித்து நமக்கு கேரட்டு ப்ளஸ் டேட்ஸு அவல் வந்து கொஞ்சம் வேகணும். மூணுமே ரொம்பவே நம்ம பச்சையாகவே சாப்பிட்ற பொருட்கள் தான். கேரட்டு, அதுக்கப்புறம் டேட்ஸு, அவல், இது எல்லாமே நம்ம பச்சையாக சாப்பிட்ற பொருள் தான். அதனால் ரொம்ப வேக வைக்கணும்னு கிடையாது. ஜஸ்ட் லைட்டாக வந்து வேக வச்சு நம்ம வெளியே எடுத்துடலாம். வெளியே எடுத்த அப்புறமா இதை வந்து அப்படியே இந்த அவல் வந்து தண்ணியில் நான் ஊற வச்சு எடுத்து வச்சுருந்தேன். இந்த அவலையும் அதோட சேர்த்துக்கலாம்.
இதோட சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா திக்காக ஆகுற வரைக்கும் வேக வச்சுக்கலாம். கொஞ்சம் பாலையும் சேர்த்துடலாம். எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொதிக்க விட்டு கொஞ்சம் நேரத்துலேயே இது நல்லா திக்கான ஒரு கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். அதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து அப்படியே குழந்தைங்களுக்கு பரிமாற ஆரம்பிச்சிடலாங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அதோட ஹெல்த்தியும் கூட. சாப்பிட்றதுக்கு முன்னாடியே இல்லை ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் போட்டிங்கன்னா ரொம்ப அந்த டேஸ்ட்டும் சரி ஃப்ளேவரும் சரி செம்ம சூப்பராக இருக்கும். உங்களுக்கு நெய் வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இதை வெளியே எடுத்துடலாம். குழந்தைங்களுக்கு வந்து நல்லா வெந்திருக்கணும்னு நினச்சிங்கன்னா இதை வெளியே எடுத்த அப்புறம் நல்லா மேஷ் பண்ணிவிட்டு கொடுங்க. இந்த மாதிரி குழந்தைங்களோட வயசுக்கு ஏற்ற மாதிரி ரொம்ப சாஃப்டாக சாப்பிடுவாங்கன்னா இந்த மாதிரி மேஷ் பண்ணிவிட்டு கொடுங்க. ரொம்ப கொஞ்சம் ஓரளவுக்கு பரவாயில்லன்னா அப்படியே ஒரு கொடுத்துக்கலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்ஸில் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இந்த எல்லா ஃபுட்லேயும் உங்களுக்கு எந்த ஃபுட்டு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்தியா சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக பத்திரமா வருங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.